இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா CPRI கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு புதிய ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Central Power Research Institute recruitment ஜாப்லேருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன் பண்ணி இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயிலுமே வந்து கிளியராக பார்க்குறது மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஆஃபீஸர் கிரேட் த்ரீ போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து ஆறு கால இடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா first class in B E B Tech முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாங்க. அதில் ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே போல் எம்இ எம்டெக் இவங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா பிஹெச்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம லிங்க் கொடுத்துருக்குறோம். வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு வந்து மேக்ஸிமம் நாற்பது வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்டி கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி த்ரீ இயர்ஸும் பிடபிள்டி ஜென்ரல் கேட்டகரி இடபிள்யூஎஸ்க்கெல்லாம் வந்து டென் இயர்ஸ் வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலைவாய்ப்புக்கு. மாத சம்பளம் சேலரி டேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து தொடங்கி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஃபஸ்ட்டு எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ண இந்த லேப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.